வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாத சிம்மராசி பலன் பகுதி 1. இந்த புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி வியாழக்கிழமை வரை உள்ள அக்டோபர் மாத சிம்மராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ் மாதமான ஐப்பசி மாதம் பிறக்கிறது. முக்கியமாக இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்புள்ள யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. சிம்மராசி பலன் அக்டோபர் மாதம். பொதுவாக இந்த அக்டோபர் மாதம் சிம்மராசி மக்களுக்கு பல வழிகளில் நல்ல பலன் சார்ந்த அதிர்ஷ்டத்தை தரும் சூழல்கள் இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் திறனை நம்புவது மற்றும் உங்களுக்கு வரும் எந்த வாய்ப்பையும் விட்டுவிடாமல் மிக மிக கவனமாக இருந்து அவற்றை அதிகம் நீங்கள் பயன்படுத்தி ஆதாயத்தை அறுவடை செய்யுங்கள். சிம்மராசி மக்களின் வெற்றிக்கான பாதை உங்கள் கதவை தட்டுகிறது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களின் கண்களையும் காதுகளையும் மனதையும் திறந்து வைத்து காலை நேரம் வரும்போது கைப்பற்றுவதுதான். இந்த மாதம் சிம்மராசி மக்கள் தங்கள் வேலையை வெற்றி பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது. உங்கள் வேலையிலிருந்து உங்களின் குடும்பத்தின் உறுதியான வாழ்க்கையை உங்களால் மேம்படுத்த முடியும். மேலும் நீங்கள் ஆவலுடன் காத்திருக்கும் எதிர்பார்த்திருக்கும் சம்பளம் மற்றும் நிதி ஆதாயத்தை பொறுத்தவரை பெறுவதற்கான நிகழ்வை நீங்கள் காண்பீர்கள். சிம்மராசி மக்கள் சிலர் தங்கள் ஊதியத்தில் உயர்வை பெற்று நலமாக மகிழ்ந்து வாழ்வார்கள். எனினும் உங்கள் கடின உழைப்பு மற்றும் அனுபவத்தை பயன்படுத்தி வெற்றியையும் பாராட்டையும் அடைவில் நம்பிக்கை கொண்டு செயல்படுங்கள். மற்றும் சிம்மராசி மக்களாகிய தாங்கள் தங்களின் ஒவ்வொரு பணியையும் வேலையையும் ஆர்வத்துடன் செய்து முடிப்பதால் உங்களின் சூழ்நிலைகள் யாவும் உங்களுக்கு சாதகமாக மாறிக்கொண்டே இருக்கும். எனினும் வியாபாரம் செய்யும் சிம்மராசி மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. எந்த ஒரு அரசாங்க அதிகாரியும் வருத்தப்படுத்துவதற்கு நீங்கள் முனைய வேண்டாம். அதற்கு பதிலாக ஒவ்வொரு சூழ்நிலையும் புத்தி கூர்மையுடன் மென்மையாக கையாள முயலுங்கள். உங்களுக்கு அதனால் லாபமும் பலனும் உண்டாகும். இது உங்கள் வணிக வளர்ச்சிக்கு உதவும். சிம்மராசி மக்களாகிய நீங்கள் ஒரு கடின உழைப்பாளி என்பதை மறக்க வேண்டாம். உங்கள் முயற்சிகளை சரியான திசையில் நீங்கள் குறிவைத்தால் இந்த மாதம் உங்களுக்கு வியாபாரத்தில், தொழிலில், செய்யும் வேலையில் வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள்.
சிம்மராசி மக்களின் காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் மிகச்சிறந்ததாக இருக்கும். உங்கள் காதலி வெளிப்படையான காரணமின்றி உங்களுடன் கருத்து மோதலில் எரிச்சலடையக்கூடும். இது உங்களை மேலும் எரிச்சலடைய செய்யும். இருப்பினும் உங்களுக்குள் இருக்கும் காதல் உறவுகளில் இத்தகைய நிகழ்வுகள் சாத்தியம் என்பதை மறக்க வேண்டாம். எனவே ஒருவருக்கொருவர் அன்பு கொண்டு கவனித்து உண்மையை பேசி அரவணைத்து உங்கள் இணைப்பை, காதல் இணைப்பை மதிப்பிடுங்கள், மேம்படுத்த முயலுங்கள். சிம்மராசி திருமணமான மக்களுக்கு இந்த மாதம் முதலில் கடினமாக இருக்கும். இருப்பினும் பின்னர் விஷயங்கள் யாவும் உங்கள் மனம் போல் மேம்படும். மாதத்தின் இரண்டாம் பாதி ஓரளவு மகிழ்ச்சியாக இருக்கும். பணத்தை பொறுத்தவரை இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். குடும்பத்தில் நல்லதொரு திருப்தியான வாழ்க்கை இருக்கும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். செல்வம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் உங்களின் செலவுகளும் தொடர்ந்து உயரும். தங்கள் மக்களின் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். இந்த மாதம் சிறிய பிரச்சனைகளை தவிர வேறென்றும் வேறு எந்த விதமான அசம்பாவிதமும் உங்கள் வாழ்வில் நடைபெறாது. மற்றபடி உங்களின் குடும்பத்தின் மகிழ்ச்சியை நீங்கள் நலமாக அனுபவிப்பீர்கள். படிப்பிற்காக கடினமாக உழைத்த சிம்மராசி மாணவர்கள் தங்கள் வாழ்வில் முன்னேறுவார்கள். மற்றும் சிம்மராசி மக்கள் தங்களின் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். அடுத்து சிம்மராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும்பொழுது தொழில் ரீதியாக இந்த மாதம் சிம்மராசிக்கு சாதகமாக இருக்கும். குரு பகவான் வியாழன் தங்களுக்கு 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அவர் வேலையில் உங்களை ஒரு சிறந்த நிலையில் வைத்து இருப்பார். நீங்கள் உங்கள் அனுபவத்தை வெளிப்படுத்துவீர்கள் மற்றும் அனைத்து பணிகளையும் முழு அர்ப்பணிப்புடன் நீங்கள் முடிப்பீர்கள். இதன் விளைவாக உங்களின் வேலையில் நல்லதொரு முடிவுகள் கிடைக்கும் என்று நம்பலாம். குடும்பத்துக்கு தேவையான நல்லதொரு முடிவுகளை பெறுவதால் தங்களுடைய இமேஜை உயர்த்தி பாராட்டுக்களை நீங்கள் பெறுவீர்கள். இந்த மாதம் உங்கள் சம்பளத்தில் அதிகரிப்பு மற்றும் முந்தைய நிலுவைத் தொகைகள் யாவும் இந்த நேரத்தில் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இதன் விளைவாக உங்கள் மகிழ்ச்சிக்கு எல்லையே இருக்காது. குடும்பத்துடன் குதூகலமாக மகிழ்ந்து வாழ்வீர்கள். 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் தங்களின் 2ஆம் வீட்டில் அமர்வதால் உங்களின் வேலையில் உங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை உண்டாகும். உங்கள் வேலையை நீங்கள் முன்னோக்கி நகர்த்துவதற்கு தங்களின் குடும்ப உறுப்பினருடைய உதவியும் பயனுள்ளதாக இருக்கும். காரணம், அவர்கள் தொடர்ந்து உங்களை அவ்வாறு செய்ய தூண்டுவார்கள். சிம்மராசிக்கு 6ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் 7ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் அவர் உங்களை கடினமாக உழைக்கச் செய்து உங்கள் முயற்சிகளுக்கு பலன் அளிப்பார்.
இது உங்கள் வேலை வாய்ப்புகளை மேம்படுத்தும். வியாபாரம் என்று வரும்பொழுது 7ஆம் வீட்டில் சனி பகவான் பிற்போக்கு நிலையில் இருக்கும் அதே சமயம் சூரியன் உங்கள் ராசியில் இருக்கிறார். இதனால் சூரியனும் சனியும் ஒரே நிலையில் 7க்கு 7ஆக இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையை குறிப்பாக சாதகமானதாக கருத முடியாது. எனவே நீங்கள் அரசாங்கத்துறையினர் எவருடனும் மோதல் இல்லாமல் செயல்பட வேண்டும். இல்லையில் உங்களால் உருவாகும் சிக்கலை தவிர்க்க மிகவும் நீங்கள் சிரமப்பட வேண்டி வரும். ஆகையால் நீங்கள் அரசாங்க அதிகாரிகளிடம் சரியாகவும் பணிவுடனும் நடந்து கொள்ள வேண்டியது. உங்கள் வேலையில் நீங்கள் கடினமாக உழைக்கும் நீங்கள் யாரிடமும் எதிர்மறையாக பேசுவதை இப்பொழுது தவிர்க்க வேண்டும். சில புதிய நிறுவன கருத்துக்களை செயல்படுத்த நீங்கள் முயற்சிப்பீர்கள். அதற்கு சிறிது நேரம் ஆகலாம். அதனுடைய நுணுக்கங்களை நீங்கள் படித்து அறிந்து கொள்ள வேண்டும். சூரியன் கன்னிராசியில் இரண்டாவது வீட்டிற்கு மாறும்போது இந்த சூழ்நிலையில் இன்னும் மேம்பட்டு வணிகம், தொழில் வேகமாக நகரத் தொடங்கும். தங்களின் வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். எந்த ஒரு முந்தைய முதலீடும் கார்ப்பரேட் முன்னேற்றத்திற்கு பங்களிக்கும் வகையில் இருக்கும். இதை தவிர சில புதிய ஆதாரங்களில் வேலை செய்வது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய சூழலும் இருக்கிறது. அடுத்து சிம்மராசி மக்களுடைய பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும்போது உங்கள் நிதி நிலையை பார்த்தால் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் புதன் உங்கள் 12வது வீட்டில் இருக்கிறார். இதனால் உங்கள் செலவுகள் அதிகரிக்க செய்வார். இருப்பினும் அவர் உங்கள் முதல் வீட்டிற்கு செல்லக்கூடிய தன்மையில் உங்கள் நிதி நிலைமைகளை மேம்படுத்துவதில் அவர் முக்கிய பங்கு வகிப்பார். அது மட்டுமல்லாமல் உங்களின் 3வது மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் மாதத்தின் முதல் பாதியில் 2ஆம் வீட்டில் நீடிப்பதால் உங்களின் பொருளாதார நிலை மேம்படும். சிம்மராசி மக்கள் செலவை கட்டுப்படுத்தி பணத்தை சேமிக்கும் முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். உங்களின் வேலை வாய்ப்பிலும் நீங்கள் பணம் சம்பாதிப்பீர்கள் மற்றும் சேமிப்பில் முதலீடு செய்வதில் திறம்பட செயல்பட்டு வாழ்வில் முன்னேறுவீர்கள். இந்த மாதத்தில் செவ்வாய் உங்கள் 11வது வீட்டில் இருப்பதால் உங்கள் வருமானம் உயரும். குரு பகவான் வியாழன் 10ஆம் வீட்டிலிருந்து தங்களின் 2வது வீட்டின் மீது தனது 5வது பார்வையை செலுத்துவார். இதனால் அவர் உங்களின் நிதி மற்றும் தொழில் வெற்றிக்கு உதவுவார். இதற்கிடையில் ராகு பகவான் மாதம் முழுவதும் 9ஆம் வீட்டில் இருப்பார். அவரும் உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை செய்ய வைப்பார். இந்த முக்கியமற்ற ஆடம்பரமான செலவுகளை மற்றும் தேவையற்ற உல்லாச பயணங்களும் தவிர்ப்பதை நீங்கள் இலக்காக கொண்டு செயல்பட வேண்டும். இல்லை என்றால் சிம்மராசி மக்கள் தேவையற்ற உடல்நல பிரச்சனை மட்டுமில்லை, பொருளாதார நிதி சார்ந்த பற்றாக்குறைகளையும் சந்திக்க வேண்டியது இருக்கும். இதை நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த மாதம் சிம்மராசி மக்களுக்கு பணத்தட்டுப்பாடு வராது, மகிழ்ந்து வாழலாம். முக்கியமாக மற்றுமுள்ள சிம்மராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், குடும்பம், நண்பர்கள், ஆரோக்கியம் மற்றும் பரிகார ஆலோசனை கணிப்புகளை அடுத்த பதிவு பகுதி 2இல் பார்த்து கேட்கவும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். வணக்கம், நன்றி.